49ஆம் ஆண்டு நம்ம 26ஆம் தேதி அந்த சட்டத்தை எழுதி முடித்து விட்டு ஆனா அம்பேத்கர் ஆற்றிய அந்த புகழ்மிக்க உரையறிக்கை என்ன சொன்னார்? ஒரு மகத்தான சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம், உலகமே பாராட்டக்கூடிய சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் இந்த சட்டம் நிலைத்து நீடிப்பது என்பது எது பொறுத்திருக்கிறது? நல்லவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சட்டம் நிலைத்து நீடிக்கும், கெட்டவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சட்டம் கெட்டுவிடும் என்று அம்பேத்கர் சொன்னார்களே, அதே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல். எங்க தமிழ்நாட்டில் 39 நாடாளுமன்ற 4 தொகுதிக்கு ஒரு நாள் தேர்தல். ஆனா திரிபுராவில 2 தொகுதி 2 கட்ட தேர்தல். திரிபுராவில 2 தொகுதிக்கு ஒரு நாள் தேர்தல் நடத்த வக்கில்லாத மத்திய அரசாங்கம் ஒரு நாடு ஒரு தேர்தல் சொல்லுகிற போது எதற்காக ஒட்டுமொத்தமாக ஒரு கூட்டாட்சி கோட்பாட்டை குழி தோண்டி புதைத்து இந்தியாவிலே ஒரு சர்வாக ஆட்சி கொண்டு வர துடிக்கின்ற பாஜக பொறுத்தவரையில் கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஆதரவாக நிற்பார்கள். மறுபுறத்தில் ஒரு மனுவாத பாசிச ஆட்சி கொண்டு வரக்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். தோழர்களே, நாடாளுமன்ற கூட்டம் கடந்த வெள்ளிக்கிழமை தேதி என்று ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம 25ஆம் துவங்கிய நாடாளுமன்ற கூட்டம் நடைபெற்றது 12 நாட்கள். அதில் உருப்படியாக நடந்தது 4 நாள் தான். அதானி பெயர் சொல்லக்கூடாது என்று 4 நாட்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் இழிவுபடுத்தி அதில் 2 நாட்கள் கடந்தது. அந்த நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் முக்கியமாக அரசு சட்டம் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டம் உருவாகி 75 ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கிறோம். அந்த சட்டத்தை விவாதிக்க வேண்டும் என்று விவாதம் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக தமிழகத்தை சார்ந்த நமது உறுப்பினர் சச்சிதானந்தம் கட்சியின் சார்பாக பேசினார். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் பேசியிருக்கிறார்கள். பல எதிர்கட்சி ஏராளமான கேள்விகள் எழுப்பினார்கள். பிரதமர் Modi பேசுகிற போது அவர் பதிலளிக்க போதா பத்திரிகையில செய்தி வந்தது. ஆனால் சச்சிதானந்தம் அளிக்க கேள்விக்கு காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் எழுப்பிய கேள்விகளுக்கு பிரதமர் பதில் சொன்னாரா? விளக்கம் சொன்னார் அல்ல. அவர் வேற எதையோ பேசினார். ஒரு பள்ளிக்கு புதிதாக பதவியேற்ற ஒரு ஆசிரியர் அவருடைய அனுபவத்தை சுவையாக சொன்னதாக ஒரு கதை உண்டு. பள்ளிக்கூடத்தில் அன்னைக்கு தான் ஒரு வகுப்புக்கு போறார், பொறுப்பேற்கிறார். வழக்கமா அவர் பாடத்தை நடத்துறதுக்குமே ஏதாவது ஒரு கதையை சொல்லி பாடத்தை ஆரம்பிப்பார். அன்னைக்கு என்ன பண்ணாரு, அந்த பையன் ஒரு பையன் கிட்ட கிளாஸ்ல கேள்வி கேட்டார். ஜனகர் மன்னனுடைய வில்ல முறிச்சது யாருன்னு கேட்டார்.
எல்லாம் பசங்க முழிச்சுக்கிட்டு இருந்திருக்கானு. ஏ சொல்லுங்கப்பான்னு ஒருத்தனை பார்த்து நீ சொல்லுன்னு கேட்டிருக்காரு. பையன் எழுந்து, சார் நான் இல்லைன்னு நானா. உடனே பக்கத்துல ஏற்கனவே இருந்த வகுப்பு ஆசிரியரை, என்னங்க பையன் இப்படி சொல்றானே சார், அவன் நல்லவன், வில்லெல்லாம் முறிச்சிருக்க மாட்டான்னு சொன்னாராம். உடனே அந்த புதிய ஆசிரியர் வந்து ஹெட்மாஸ்டர்கிட்ட பஞ்சாயத்து கொண்டு போனார். அவர்கிட்ட போய், சார் நான் ஒரு பையனை ஜனகரி வில்ல முறிச்சது யாருன்னு கேட்டேன், அந்த பையனுக்கு தெரியல, எனக்கு முன்னாடி வகுப்பு நடத்தின அந்த ஆசிரியருக்கு நீங்களே சொல்லுங்க சொன்ன உடனே அந்த ஹெட்மாஸ்டர் சொன்னா, எங்க பள்ளிக்கூடத்து நல்ல பசங்க அப்படியே தப்பு பண்ண மாதிரி ஹெட்மாஸ்டர் சொன்னாராம். கடைசி பஞ்சாயத்து அவர் வந்து மாவட்ட கல்வி அதிகாரிட்டு கொண்டு போயிட்டார். அவர்கிட்ட கேட்டாராம். அவர் உடனே அந்த வகுப்பு ஆசிரியர் கூப்பிட்டு பையன் யாருன்னு கண்டுபிடி, தண்டனை கொடுக்கும்னு அந்த DO சொன்னாராம். அப்படித்தாங்க இருக்கு Modi பேசுனது. எதற்காவது பதில் உரைத்திருக்கிறாரா? பதில் சொன்னாரா? விளக்கம் சொன்னாரா? இல்லையே. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக காங்கிரஸ் கட்சியை பற்றி எங்களுக்கு சந்தேகம் இல்லை. நண்பர்களே, 1959ஆம் ஆண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் EMS Namboodiripad ஆட்சி செய்தார் கேரளா. அந்த ஆட்சியை கலைத்தது காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் கட்சி. நேரு பிரதமராக இருந்த போது 75ஆம் ஆண்டு அவசர சட்டத்தை கொண்டு வந்த இந்திரா காந்தி, நாங்கள் மறக்கவில்லை, மறுக்கவில்லை. ஆனால் அரசியல் சட்டத்தை பற்றி விவாதிக்கின்ற போது, சட்டத்தை பல சரத்துக்களை விவாதிக்கின்ற போது Modi பதில் சொல்ல வேண்டாம், பதில் சொல்ல மாட்டார் நண்பர்களே. ஆனால் அம்பேத்கரை பற்றி இழிவாக பேச அமித்ஷா அவர்கள் 49ஆம் ஆண்டு நம்ம 26ஆம் தேதி அந்த சட்டத்தை எழுதி முடித்துவிட்டு ஆனால் அம்பேத்கர் ஆற்றிய அந்த புகழ்மிக்க உரையறிக்கை என்ன சொன்னார்? ஒரு மகத்தான சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம், உலகமே பாராட்டக்கூடிய சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் இந்த சட்டம் நிலைத்து நீடிப்பது என்பது எது பொறுத்திருக்கிறது? நல்லவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சட்டம் நிலைத்து நீடிக்கும், கெட்டவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சட்டம் கெட்டுவிடும் என்று அம்பேத்கர் சொன்னார்களே, அதே நடந்து கொண்டிருக்கிறது. ஏராளம் சொல்ல முடியும். நான் ஓரிரு உதாரணங்களை மட்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டவிரோத நடவடிக்கை தடுப்பு சட்டம் என்று ஒரு சட்டம் இருக்கிறதே, அது அரசு சட்டத்தினுடைய மாண்புகளுக்கு உட்பட்ட சட்டம் அல்ல. எப்படிப்பட்ட சட்டம்? யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம், ஜாமீனில் விடாமல் எத்தனை ஆண்டுகளுக்கு வேண்டுமானால் சிறையில் வைத்திருக்கலாம், விசாரிக்காமல் சிறையில் வைத்திருக்கலாம், அவர் ஜாமீன் கிடைக்காது. இதான் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டமற்ற சட்டம்.
உங்களுக்கு தெரியாதல்ல, நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டெல்லியிலே அந்த ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஒரு மாணவர் உமர் காலித் அந்த சட்டத்தில் கைது செய்யப்பட்டு 4 வருஷம் ஜெயிலில் இருக்கிறான். சில தினங்களுக்கு முன்னதாக நீதிமன்றத்தில் அவருடைய வழக்கறிஞர் ஜாமீன் கேட்டு மனு போட்டார். என்ன கேட்டார் தெரியுங்களா? இந்த மாணவரை கைது செய்தீர்களே, அவர் செய்த குற்றம் என்ன? ஆயுதம் வைத்திருந்தாரா? கலவரத்தில் கலந்து கொண்டாரா? அவர் மீது சாட்சியம் இருக்கிறதா? ஆதாரம் இருக்கிறதா என்று அடுக்கட கேள்வி கேட்ட போது அரசு வழக்கறிஞர் வாயை திறக்கல. அந்த வழக்கை ஒத்தி வச்சாங்க. 4 ஆண்டு காலமாக அந்த மாணவன் டெல்லி திகார்சில் இருக்கிறார். இது ஜனநாயகமா? இது அரசியல் சட்டமா? தோழர்களே, நமது மாநிலத்தை சார்ந்த ஒரு பாதிரியார், திருச்சியை சார்ந்த ஸ்டான்சாமி, ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு சென்று பழங்குடியின மக்கள் மத்தியில் பல ஆண்டுகள் அவர்களை சேவை செய்து வந்தார். மனித உரிமைக்காக போராடுபவர். சில ஆண்டுகளுக்கு முன்னதாக அவரை கைது செய்து அந்த புலனாய்வு அதிகாரி கேள்வி கேட்கிறாங்க, உங்களுக்கு மாவோயிஸ்டோடு தொடர்பு இருக்கிறதா? எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னார். பீமா கோரகான் சொல்லிக்க மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு இடம் இருக்க தெரியுமா? நான் எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னார். அல்லது கைது செய்து சிறையில் அடைத்து அவருடைய லேப்டாப்ல அவருக்கு தெரியாமலேயே அவர் குற்றம் செய்ததாக ஒரு செய்தியை பதிவேற்றம் செய்து ஜாமீன் வெளிவர விடாமல் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார் ஸ்டான்சாமி பாதிரியார். அவருக்கு பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டவர், கைகள் செயல்படவில்லை, உடல் நடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது, தானாக உணவருந்த முடியாது. தோழர்களே, அவருடைய வழக்கறிஞர் மும்பை நீதிமன்றத்தில், சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து என்னுடைய கட்சிக்காரர் ஸ்டான்சாமிக்கு அந்த பார்க்கின்சன் பாதிக்கப்பட்டிருக்கிறார், கைகால் உணர்ந்த முடியாது, அவர் ஸ்ட்ரா வச்சு சாப்பிடுவதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டபோது நீதிமன்றம் மறுத்தது. சிறையில் அடைக்கப்பட்டார். அடுத்து 2 ஆண்டுகளுக்கு ஒரு நாள் அவர் வழக்கறிஞர் மும்பை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர் ஒரு மனு போட்டு, நான் ஸ்டான்சாமிக்காக ஜாமீனுக்காக போட்ட மனுவை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன். ஜட்ஜி கேட்டாங்க, ஏன் கேட்கிற போது, என்னுடைய கட்சிக்காரர் ஸ்டான்சாமி சிறையில் இறந்து விட்டார். என்ன குற்றம் செய்தார்? ஏராளம் சொல்ல முடியும் நண்பர்களே. அம்பேத்கர் பேரன் டெல்டுமே சொல்லக்கூடியவர் கைது செய்யப்பட்டு ஜாமீன் வந்த இப்படி கிட்டத்தட்ட பல பேர் சிறையில் இருக்கிறாங்க. எந்த ஆதாரம் கிடையாது, குற்றச்சாட்டு கிடையாது, ஜாமீன் வர முடியாது. இதுதானே பாஜக ஆட்சி.
அரசியல் சட்டத்தை பற்றி சொல்லுகிற போது நான் ஒன்றை மட்டும் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருவரை கைது செய்தால், சிறைக்கு அனுப்பினால் அது சட்டத்தின் அடிப்படையில் தான் செய்ய வேண்டும் என்று சட்டத்தினுடைய பிரிவு 21 சொல்லுகிறது. Due process of law. சட்டத்தின்படி கைது செய்யப்பட்டார்களா? சேன்சாமி சட்டத்தின்படி கைது செய்யப்பட்டாரா? அந்த ஜே பல்கலைக்கழக மாணவர் உமர் காலித் சட்டத்தின்படி கைது செய்யப்பட்டாரா? நண்பர்களே, அந்த உப்பா என்று சொல்லக்கூடிய சட்டத்தை திருத்தி Modi அரசாங்கம் அது சரத்தை ஒரு பிரிவை சேர்த்திருக்கு. என்ன பிரிவு தெரியுமா? அந்த சட்டத்தின் கீழ் சட்டவிரோத நடவடிக்கை தடுப்பு சட்டம் இருக்கிறது. சட்டத்தின் ஒரு கைது செய்யப்பட்டால் ஜாமீன் வெளிவர வேண்டும் என கூட நான் குற்றமற்றவன் என்று அவர் நிரூபிக்கணும், போலீஸ் அல்ல. இது ஜனநாயகம் அல்ல, அரசியல் சட்டம் அல்ல. நண்பர்களே, ஒரு பாசிச பாணியிலான அரசு அங்கே டெல்லி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் அரசியல் சட்டம் இயங்காது, நீதிமன்றம் செயல்படும், ஆனால் ஜாமீன் கிடைக்காது. நாடாளுமன்றம் செயல்படும், அது ஜனநாயகபூர்வமாக செயல்படாது. அரசியல் சட்டம் இருக்கும், ஆனால் ஜனநாயக உரிமைகள் இருக்காது. இத்தகைய மோசமான ஆட்சி நடைபெற்று வருகிறது. எதற்காக? ஏன் அம்பேத்கர், ஏன் அமித்ஷா கோபப்படுகிறார்? ஏன் அம்பேத்கர் இழிவுபடுத்துகிறார்? என்ன சொன்னார்? அங்க வாசி விளக்கினாரே, நீங்க அம்பேத்கர் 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 அப்படி ஜபிக்கிறதை விட நீ கடவுளை ஜபிச்சா நீங்க மோட்சத்துக்கு போகலாம். தோழர்களே, அம்பேத்கர் மீது அவருக்கு வரக்கூடிய கோபம் எல்லாம் என்ன தெரியுமா? அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், சட்டத்தை நிறைவேற்றி விட்டோம், அரசியல் சுதந்திரம் கிடைத்திருக்கிறது, ஆனால் இந்தியாவிலே சமூக பொருளாதார சமத்துவம் கிடையாது. சமூக பொருளாதார சமத்துவம் கிடைக்காத வரையில் இந்த சட்டம் பயன் தராது என்று சொன்னாரே, அதுதான் அங்கே பாஜக தலைவர்களை Modi அமித்ஷாவை தாக்குகிறது. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இங்கே அதானி பற்றி பேசக்கூடாது, அம்பானி பற்றி பேசக்கூடாது, அதானிக்கு ஆட்சி இடத்துக்கு Modi சொல்ல தெரியுமா? 4 நாட்கள் பேசுகிற போது பேரே சொல்லக்கூடாது, 4 நாட்கள் கூட்டம் ஒத்தி வைக்கப்படும். இன்றல்ல, ஏற்கனவே கூட. ஏன் தெரியுமா நண்பர்களே? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 8 துறைமுகங்களை Modi அதானிக்கு ஒப்படைத்து விட்டார். 7 விமான நிலையங்களை அதானிக்கு ஒப்படைத்து விட்டார். விமான நிலையங்களை, துறைமுகங்களை, மின் உற்பத்தி நிலையங்களை ஒட்டுமொத்தமாக இந்திய பொருளாதாரத்தை அதானி அம்பானிக்கு ஒப்படைக்க விரும்பக்கூடிய அந்த Modi அரசாங்கம் இருக்க எதற்காக?
ஒரே நாடு ஒரே தேர்தல். எங்க தமிழ்நாட்டில் 39 நாடாளுமன்ற நாலு தொகுதிக்கு ஒரு நாள் தேர்தல். ஆனா திரிபுராவில் 2 தொகுதி 2 கட்ட தேர்தல். திரிபுராவில் 2 தொகுதிக்கு ஒரு நாள் தேர்தல் நடத்த வக்கில்லாத மத்திய அரசாங்கம் ஒரு நாடு ஒரு தேர்தல் சொல்லுகிற போது எதற்காக ஒட்டுமொத்தமாக ஒரு கூட்டாட்சி கோட்பாட்டை குழி தோண்டி புதைத்து இந்தியாவிலே ஒரு சர்வாதிகார ஆட்சி கொண்டு வர துடிக்கின்ற பாஜக பொறுத்தவரையில் ஒரு புறத்திலே கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவாக நிற்பார்கள், மறுபுறத்தில் ஒரு மனுவாத பாசிச ஆட்சி கொண்டு வரக்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். உறுதியாக சொல்ல முடியும். அவர் கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டு Modi பிரதமராக வந்த பிறகு தொடர்ந்து பல சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். பயங்கரவாத நடவடிக்கை தடுப்பு சட்டம் மட்டுமல்ல, மோசடி பண தடுப்பு சட்டம் வந்திருக்கிறது. பல சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது. சொல்ல போனா உங்களுக்கு வந்து சினிமாட்டோகிராஃபி ஒரு சட்டம் இருக்கு. என்ன சட்டம் தெரியுங்களா? யாராவது படம் எடுத்து தயாரிப்பு படம் எடுத்தாங்கன்னா சென்சார் போர்டுக்கு அனுப்புனா அதை பரிசீலிச்சு கிளியர் பண்றது, அல்லது இந்த சீனை நீக்குன்னு சொல்லுவான். இதுக்கு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை Modi அரசாங்கம் திருத்தினாங்க. எப்படி திருத்தினாங்க? ஒரு திரைப்படத்திற்கு சென்சார் போர்டு கிளியர் பண்ணி அது வெளியிடலாம் என்று சர்டிபிகேட் வழங்கினால் கூட மத்திய அரசாங்கம் நினைத்தால் அந்த படத்திற்கு தடை விதிக்கலாம். அல்லது ஒரு படம் எடுத்து சென்சார் போர்டு அதற்கு அனுமதி அளிக்கவில்லை என்றால் மத்திய அரசாங்கம் அது அனுமதி அளிக்கலாம். எதை விட்டு வச்சாங்க? பல்வேறு சட்டங்களை திருத்தி அடுத்ததாக அவர்கள் யோசித்திருப்பது இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் சொல்லி நாடு முழுவதும் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே மதம், ஒரே தலைவர் என்று அங்கே ஹிட்லர் பாணியில் செல்வதற்கு துடிக்கக்கூடிய பாஜக அரசாங்கத்தை சொல்ல விரும்புவதெல்லாம் 2023ஆம் ஆண்டு சாவர்கர் உருவாக்கிய அந்த தத்துவ சித்தாந்தம் இருக்கிறதே, அவர் என்ன சொல்லுகிறார்? நாம் இந்துத்துவ கேட்கிறாங்க, இந்து மதத்தை பற்றி சொல்லாதீங்க. தோழர்களே, அந்த தத்துவத்தை உருவாக்கிய சாவர்கரே சொல்லி இருக்கிறார், Hindutva is not identical with Hindu religion. Hindutva என்பது வேறு, இந்து மதம் என்பது வேறு. இந்துத்துவா என்பது ஒரு அரசியல் திட்டம், ஹிட்லருடைய திட்டத்தை போல. ஒட்டுமொத்தமாக 2016ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்று கடந்த 10 ஆண்டு காலமாக இந்துத்துவா நிர்மாணிப்பதற்காக, இந்தியாவை இந்து ராஷ்டிரம் மாற்றுவதற்காக என்னவெல்லாம் செய்கிறார்கள்? வாசிக்கு சொன்னாங்க, அஸ்ஸாம் மாநிலத்தில் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவருடைய சொத்தை, நிலத்தை, வீட்டை ஒரு இஸ்லாமியர் வாங்குவதென்றால் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய அனுமதி இல்லாமல் பத்திரம் பதிவு செய்ய முடியாது. எங்க நடக்கிறது உண்டா? அது லேண்ட் ஜிகான்னு பேரு. உத்தரப்பிரதேச மாநிலத்தை என்ன சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க? ஒரு இந்துவுக்கு இஸ்லாமிய மதத்தை சார்ந்த, இந்து மதத்தை சார்ந்த ஆணுக்கு பெண்ணுக்கு திருமணம் என்று சொன்னால் அந்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. வழக்கு தொடுத்து அந்த மத மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கக்கூடிய மோசமான சட்டத்தை உத்தரப்பிரதேசம் கொண்டு வந்திருக்கிறது, அசாம் கொண்டு வந்திருக்கிறது. ஒரே நாடு ஒரு சட்டம் கொண்டு வர துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொல்ல விரும்புவதெல்லாம், ஜெர்மனியில், இத்தாலியில் ஹிட்லர், முசோலினி இங்கே துடித்து அந்த பாசிசம் என்ற அந்த நரவேட்டை ஆடினார்களே, ஆட்சி கொண்டு வந்தார்களே, அந்த ஆட்சி கொண்டு வருவதற்கு பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக அவர்களுக்கு சொல்ல விரும்புவதெல்லாம், ஜெர்மனியிலே வன்முறையை துவங்கி நாடாளுமன்ற தீயிட்டு கம்யூனிஸ்ட் இயக்க தடை செய்து தொழிற்சங்கத்தை தடை செய்து யூதர்கள் நரவேட்டையாடி கடைசியாக ஒரு அங்கு அதிபராக ஹிட்லர் பொறுப்பேற்றார். தன்னுடைய சொந்த ஜெர்மனி மட்டுமல்ல, உலகத்தை ஆக்கிரமிப்பதற்காக ஐரோப்பா அனைத்தையும் கைப்பற்றி விட்டார். இங்கிலாந்து மீது தாக்குதல் தொடுத்தார், பாரிஸ் மீது தாக்குதல் தொடுத்தார், பல ஐரோப்பிய நாடுகளை கைப்பற்றி விட்டார். கடைசியாக சோவியத் தாக்குவதற்கு ஹிட்லர் படை சென்றது. கிட்டத்தட்ட மாஸ்கோவை அந்த படை நெருங்கிவிட்டது. அதிபர் ஸ்டாலின் தலைமையிலான சோவியத் யூனியன் செம்படை என்பது ஹிட்லர் படை அடித்து விரட்டி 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 ஜெர்மனிக்கு விரட்டி கடைசியாக ஹிட்லர் படையை தோற்கடித்து, தோழர்களே, அந்த ஹிட்லருடைய நாடாளுமன்ற கட்டிடமான அந்த ரைஸ்டாக் பாராளுமன்ற கட்டிடத்தில் கொடியேற்றப்பட்டது. ஏற்றப்பட்ட கொடி என்பது இங்கிலாந்து கொடி அல்ல, அமெரிக்க கொடி அல்ல, சோவியத்தினுடைய செங்கொடி என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நான் நிறைவாக சொல்ல விரும்புவது, ஒரு முறை பத்திரிகையாளர்கள் தமது மறைந்த தோழர் தலைவர் சீதாராமை பார்த்து கேள்வி கேட்டாங்க, நீங்க பார்லிமெண்ட் தேர்தலில் ரொம்ப ஒண்ணும் வெற்றி பெறலையே, உங்களுக்கு எதிர்காலம் இல்லை என்று சொல்கிறார்களே. சீதாராமன் அழகாக சொன்னார், இடதுசாரிகளுக்கு எதிர்காலம் இல்லை என்றால் இந்தியாவுக்கே எதிர்காலம் இல்லை, இந்தியாவுக்கு எதிர்காலம் இல்லை சொல்லி சுட்டி காட்டினாரே. மாவட்டம் நாடு முடிவெடுக்கக்கூடிய தீர்மானங்களை, நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்களை இந்த கோவை மண்ணில் அமலாக்க முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவாக சொல்ல விரும்புகிறேன். தோழர்கள், இன்று மாநாடு துவங்குவதற்கு முன்னதாக சின்னியம்பாளையம் தாய்களுடைய ஜோதியை தோழர்கள் ஏந்தி வந்தார்கள். சின்னியம்பாளையம் தாய்களுடைய நினைவாக, வெண்மணி தாய்களுடைய நினைவாக, உழைக்கும் மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராட வேண்டும், சபதம் ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நிறைவாக ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
கடந்த மாதம் தமிழகத்தை குலுக்கக்கூடிய மகத்தான சாம்சங் தொழிலாளர் போராட்டம் நடத்தினார்கள். தங்களுடைய கோரிக்கைகளுக்காக, ஊதிய உயர்வுக்காக, சங்க பதிவுக்காக 38 நாட்கள் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. வழக்கு உயர்நீதிமன்றத்துக்கு சென்றது. கடந்த 6ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் சாம்சங் தொழிலாளர் சங்கத்தினுடைய பதிவு பற்றி அடுத்து வரக்கூடிய 6 வாரங்களுக்குள் தொழிற்சங்க பதிவாளர் முடிவெடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தொழிற்சங்க பதிவாளர் முடிவெடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் தொழிற்சங்க பதிவாளருக்கு அறிவுறுத்த வேண்டிய பொறுப்பு என்பது மாநில அரசுக்கு இருக்கிறது. என்ன ஒரு அரசுக்கு என்ன லேபர் என்ன தொழில், என்ன தொழிலாளர் கொள்கை, என்ன கல்விக் கொள்கை, என்ன விவசாய கொள்கை, என்ன தொழிற்கள் வருகிற போது நான் மாநில அரசை கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், அந்த வழக்கு தொடுக்கப்பட்ட போது அமைச்சர் தங்கம் தென்னரசு சொன்னார், எங்க சட்டப்படி சங்கத்துக்கு பதிவு கொடுக்க வேண்டியதானே, ஏன் அரசாங்கம் கொடுக்க மறுக்கிறது? அப்பொழுது மாநில அமைச்சர் சொன்னாரு, சப்ஜுடிஸ், அது கோர்ட்டில் விசாரணை இருக்கு, நான் ஒன்னும் சொல்ல முடியாதுன்னார். கோர்ட்டு உத்தரவிட்டு இருக்கிறது. நான் மாநில சொல்ல விரும்புவதாம், தொழிலாளர் வர்க்கத்தினுடைய மகத்தான மணியிலிருந்து பேச கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அரசு உடனடியாக அந்த சங்க பதிவுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கடந்த காலத்தில் நடைபெற்ற போராட்டம் என்பது அந்த நிறுவனத்திற்கு எதிராக, உங்கள் அரசுக்கு எதிராக போராட வேண்டிய அவசியம் ஏற்படவே சுட்டிக்காட்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.